இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஊடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீன். இது இங்கே ஊடகம்னு சொல்கிறாங்க, உங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்கன்றது தெரியல. இந்த மீன் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து நெத்திலி மீன் டேஸ்ட்டே இருக்கும். சூப்பராக அருமையாக இருக்கும். வாங்க க்ளீன் பண்ணலாமா? இதில் அதிகபட்சமாக செதில் இருக்காது, இருந்தாலும் லேசாக சும்மா ஒரு டெஸ்ட்டுக்கு பார்த்துக்கலாம். செதில் இல்லை, நல்லா பளபளன்னு இருக்கா? என்ன நெத்திலி அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் முள் இருக்கும் இதில், சைடு முள். அப்புறம் மீன் ஆனால் நெத்திலி அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இதில் லேசாக கொஞ்சம் போல் இது இருக்கும், லைட்டாக செவுள் இருக்கும், அந்த துடுப்பு இருக்கும், அதை வெட்டிக்கலாம். இந்த இருக்குல்ல, அவ்வளோதான். ஓகே, இப்போ சைடு எடுத்து முடிச்சாச்சு. இப்போ இதில் உள்ள வேஸ்ட் எடுத்துடலாம், இந்த செவுலையும் எடுத்துடலாம். அவ்வளோதான். மீன் பொரிக்க சூப்பராக இருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும்.
3 ட்ரௌசரு, 3 இது பாருங்க.
ஓகே, மீன் பொரிக்கிறதுன்றனால நம்ம வாலை வெட்டாமல் வச்சுருக்குறோம். மீன் முடிஞ்சு கழுவி முடிச்சாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல? ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.